நீங்கள் மூட்டு வலி ஏன் வருது, இடுப்பு வலி ஏன் வருது அப்படின்னா, அது வந்து உங்கள் உடம்பை நீங்கள் எப்படி கவனிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கான நிர்பந்தத்தை அது கொடுக்குது. இடுப்பு வலி ஏன் வருது, எப்படி உட்காரணுங்கிறத அது கற்றுக் கொடுக்கும். இடுப்பு வலி வந்துருச்சுன்னா நேரே உட்காரணும். நேரே உட்கார்ந்தாதான் உனக்கு அந்த வலியை தாங்க முடியும். அதுவே வந்து கொஞ்சம் குனிஞ்சு கூன் போட்டு உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுங்க, முன்னாடியெல்லாம் வலி இல்லாதப்ப, இடுப்பு வலி இல்லாதப்ப சின்ன வயசில் கூன் போட்டு உட்காந்துருப்பீங்க, ஏனோ தானோன்னு உட்காந்துருப்பீங்க, எழுந்து படுக்கும்போது ஏனோ தானோன்னு எழுந்திருப்பீங்க. இப்படி ஏனோ தானோன்னு அதில் ஒரு கவனமே இல்லாமல் இருந்ததுனால தான் உங்களுக்கு இடுப்பு வலியே வந்தது. இடுப்பு வலி வந்ததுக்கப்புறம் அது வந்து நேரே நிமிர்ந்து உட்காரணும், அதைத்தான் அது கற்றுக் கொடுக்குது. இடுப்பு வலியை என்னை எப்படி நீ கவனிக்க வேண்டும் என்பதை தான் அது கற்றுக் கொடுக்குது. இடுப்பு சொல்லுது, இடுப்பாகிய நீ என்னை எப்படி கவனிக்க வேண்டும், இல்லை என்றால் உனக்கு கடுமையான வலியை தருவேன் அப்படிங்கிறதான் சொல்லுது. அப்போ நேரே உட்காரணும். நேரே உட்கார்றது மூலமாக இடுப்பு வலியே இல்லாமல் செய்யலாம். அது மாதிரி படுத்து தூக்கத்தில் எழுந்திருக்கும் போது அப்போ எப்படி எழுந்திருக்கணும், ஒரு பக்கமாக திரும்பி, நீங்கள் மேல் பக்கமாக இப்படி படுத்திருக்கீங்க, அப்போது ஒரு பக்கமாக திரும்பி அப்படி தான் எழுந்திருக்கணும். அப்போ எப்படி எழும்புவதற்கு அது கற்றுக் கொடுக்கிறது. இடுப்பு வலிங்கிறது என்னது, எப்படி எழும்ப வேண்டும். அதுபோல் மூட்டு வலி வந்துருச்சுன்னா நீ எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. நீ இந்த மாதிரி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, இதெல்லாம் இடுப்பு வலிக்கும் மூட்டு வலிக்கும் காரணமாக இருக்குது. கடுமையான அழுத்தத்தை அந்த மூட்டுகளில் அது கொடுக்கிறது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது. அதனால் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. அவ்வளோ வெயிட்டை தூக்குறீங்க, 20 கிலோ 30 கிலோலாம் தூக்குறது, நம்ம அந்த மாதிரிலாம் வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது. அப்போ அது போன்ற அழுத்தம் என்பது இந்த எலும்புகளுக்கு அந்நியமானது, செயற்கையானது, அதனால் அது பாதிக்கப்படுது. அதனால் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் அந்த இடுப்பு வலி அது கற்றுக் கொடுக்குது. ஆனால் இடுப்பு வலியோ மூட்டு வலியோ இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய பயிற்சி என்னது, யோகாசனம். நீங்கள் பயிற்சியை மாற்றிடணும், புதிய பயிற்சிக்கு மாறிடணும், பழைய பயிற்சியை கைவிட்டுறணும். சும்மா அப்பவும் நீங்கள் அப்போ அதைத்தான் அது கற்றுக் கொடுக்குது. நீ என்ன உடற்பயிற்சி செய்யணும் என்பதை அது கற்றுக் கொடுக்குது. நீ எப்படி நடக்கணும், மூட்டு வலி வந்துருச்சா கால் நேரே இருக்கணும், பெருவிரல் நேரே வச்சு நடக்கணும். சிலர் இப்படி வச்சு நடப்பாங்க, இந்த அதாவது இப்படி பெருவிரல்லாம் இப்படி பக்கவாட்டில் வச்சு நடப்பாங்க, சார்லி சாப்ளின் நகைச்சுவைக்காக நடந்த மாதிரி. அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. நடந்தால் என்ன ஆகும், மூட்டுகளில் பாதிப்பு ஏற்படும். அப்போ மூட்டு வலி வரும்போது தான் அவங்களுக்கு இதையெல்லாம் அவங்க அப்போ அவங்க பல பேர்கிட்ட பேசுவாங்க, எனக்கு மூட்டு வலி, அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி நடக்கணும், அல்லது அவங்களே கூட உணரலாம் மூட்டு வலி வந்தவங்களே, ஓ இப்படி நடக்கணும் போல, நம்ம நடக்கிறதுல தப்பு இருக்குது. சிலர் பார்த்தா இப்படி தான் நடப்பாங்க, பெரும்பாலும் பெண்கள் இந்த மாதிரி நடப்பாங்க, இந்த மாதிரி கிராஸாக நடப்பாங்க, கிராஸாக காலை வச்சு நடப்பாங்க. அப்போ நடப்பதற்கு அது கற்றுக் கொடுக்குது எப்படி நடக்கணும். அதனால் நிறைய ஓட்டப்பந்தய வீரர்கள் அவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி வந்துருச்சு. உசைன் போல்ட்டு 100 மீட்டரில் உலக வேக வீரர், அவர் உலகத்தில் அதிவேக வீரர், அவருக்கே மூட்டு வலி வந்துருச்சு. அப்போ அவருக்கே நீ அந்த மாதிரிலாம் ஓடாதன்னு அது கற்றுக் கொடுக்குது. அது அந்த மாதிரி ஓடாத. இன்றைக்கி வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணவங்களாம் இன்றைக்கி வந்து இடுப்பு வலி, நடக்க முடியாமல் மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறாங்க, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்போ அது எதுக்கு நீ அதெல்லாம் பண்ணாதான்னு அது சொல்லுது.
அது சுகர் வந்துருச்சா, நீ நடக்கணும், நடைபயிற்சி பண்ணணும், அதனால தான் உனக்கு சுகர் வந்துச்சு, அதை கற்றுக் கொடுக்குது. வாழ்க்கையை இந்த நோய் வந்து கற்றுக் கொடுக்கிறது. நம்ம அதை கற்றுக்கணும். நீ நோயை வந்து ஒரு வாய்ப்பாக கருதணும். நீ எப்படி எழுந்திருக்கணும், மூட்டு வலி வந்துருச்சா அது ஒரு வாய்ப்பு, இடுப்பு வலி வந்துருச்சா அது ஒரு வாய்ப்பு, எப்படி படுக்கணும், எப்படி எழுந்திருக்கணும், இந்த உடம்புகளில் ஜாயிண்ட்டுகளில் என்ன தடவணும், டெய்லி என்ன தடவணும், இது வந்து உனக்கு இடுப்பு வலி வர்றதுக்கு முன்பே அதை நீ செய்திருக்கணும். அப்போ அதையெல்லாம் தான் அந்த இடுப்பு வலி கற்றுக் கொடுக்குது. முன்னாடி வந்து இடுப்பு வலி வராததற்கு முன்பு வந்து நீ வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டே, அந்த ஜாயிண்ட்டுகளெல்லாம் எண்ணெய் போட மாட்டே, டெய்லி எண்ணெய் போடணும், வேப்பெண்ணெய் தடவணும் டெய்லி, அப்புறம் வெந்நீரில் குளிக்கணும், இதெல்லாம் பண்ணாமல் இருந்த. அப்போ அந்த மூட்டு வலி வந்து உனக்கு எதை கற்றுக் கொடுக்குது அப்படின்னா, டெய்லி நீ என்ன தடவரை கற்றுக் கொடுக்குது, ஜாயிண்ட்டுகளில் என்ன போடு அதை கற்றுக் கொடுக்குது, வெந்நீரில் குளிப்பதே அது கட்டாய பழக்கப்படுத்துகிறது. இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நீ பண்ணியிருக்கணும். அப்போ அதைத்தான் இந்த நோய் கற்றுக் கொடுக்குது. அப்போ நோயின்னு வரும்போது நீங்கள் அதை செய்யணும். அதுபோல் உணவு கட்டுப்பாடு, எதை செய்தால் இப்போ சுகர் வந்துருச்சா எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது என்பதை அது கற்றுக் கொடுக்கும். சோறு சாப்பிட்டா சுகர் ஏறும். அப்போ நீங்கள் என்ன பண்ணி, ஐயோ இந்த சர்க்கரை வந்து சோறு சாப்பிட விடாமல் பண்ணிச்சேன்னு நினைக்காதீங்க. இந்த சர்க்கரை நீ சோறு சாப்பிடாமல் இருந்திருந்தேன்னா உனக்கு சர்க்கரையே வந்திருக்காது. அதைத்தான் அந்த சர்க்கரை நோய் உனக்கு கற்றுக் கொடுக்குது. சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறமும் நீ சோறு சாப்பிட்டேன்னா அதுதான் மிகப்பெரிய தவறு. சர்க்கரை நோய் வந்து உனக்கு கற்றுக் கொடுக்கிறது, சோறு சாப்பிடாத அப்படின்னு கற்றுக் கொடுக்குது. உடற்பயிற்சி பண்ணாமல் இருக்காதான்னு கற்றுக் கொடுக்குது. உடற்பயிற்சி பண்ணு, அது மாதிரி நல்லா தூங்குன்னு அந்த நோய் கற்றுக் கொடுக்குது. அப்போவும் நீ என்ன பண்ணுற, நல்லா தூங்க மாட்டேன்ற, உடற்பயிற்சி செய்ய மாட்டேன்ற, நோய்களை தருகிற உணவுகளே தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற. அப்போ தான் நோய்கள் குணமாக மாட்டேங்குது. நீ கற்றுக்கொள்ள மறுக்கிறாய், சோம்பேறியாக கற்றுக்கொள்வதில், உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்காக கற்றுக்கொள்வதில் சோம்பேறியாக இருக்கிறாய். அதனால் கற்றுக்கொள்வதற்கு தான் இந்த நோய்கள் நம்மை நிர்பந்திக்கிறது. அதனால் நோய்களுக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்நாள் முழுதும் நம்ம உடம்பை எப்படி பார்த்துக்கணும்? ஒரு சுகர் வந்து நோய் வந்தவங்க எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதுபோல தான் வாழ்நாள் முழுவதும் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக இருக்கும்போதே வருமுன்னே நோய்கள் வருமுன்னே நம்ம உடம்பை நம்ம பார்த்துக்கணும். அதனால் நோய் வந்துட்டால் தான் வெந்நீர்லாம் குடிப்பாங்க. வெந்நீர் வந்து நம்ம சிறு வயதுலேருந்தே குடிக்கணும். வெந்நீர் பாதி, தண்ணீர் பாதி. தண்ணீர்னால் குளிர்ச்சியான தண்ணீர். அது மாதிரி வெந்நீர் பாதி, தண்ணீர் பாதி. 50% வெந்நீர் குடிக்கணும். 50% சமைத்த உணவுகளை சாப்பிட்டு முடித்தவுடன் வெந்நீர் குடிக்க வேண்டும். பச்சை உணவுகளை சாப்பிட்டு முடித்தவுடன் வெந்நீர் குடிக்கக்கூடாது. பச்சை தண்ணி தான் குடிக்கணும். வெந்நீர் எப்பொழுது குடிக்க வேண்டும்? குடிக்கணும்னா எப்போ குடிக்கணும், எவ்வளோ குடிக்கணும்? ஒரு நம்ம உணவுகளே பார்த்திங்கன்னா 50% சமைத்த உணவு, 50% பச்சை உணவுகள் இப்படி சாப்பிடணும். அதுபோல் 50% வெந்நீர் குடிக்கணும், 50% தண்ணீர் குடிக்கணும். இன்றைக்கி நம்மக்கிட்ட பாத்திரம் இருக்குது. இதெல்லாம் இல்லாத காலத்தில் நாம் என்ன பண்ணுவோம்? நம்ம எப்படி வெந்நீர் குடிக்க வாய்ப்பு இருக்குது? இதெல்லாம் இல்லாத காலம், கற்காலங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க? மண்ணை வந்து களிமண்ணை என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு பானை போல் அல்லது ஒரு கையாலே பண்ணியிருப்பாங்க. பண்ணி அதை சுட்டிருப்பாங்க. சுட்டால் ஒரு பானை ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி அதில் வந்து அவங்க வெந்நீர் போட்டிருப்பாங்க, சமைச்சிருப்பாங்க. சமைப்பதற்கான பாத்திரங்களை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? அப்படி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி பானைங்கிறது பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. ஒரு சக்கரத்தில் விட்டு சுத்த விட்டு அழகாக நைஸாக பண்ணுறாங்க. சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் அப்படிப்பட்ட பானை உருவாகியது. சக்கரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, சக்கரம் எப்போ கண்டுபிடிச்சாங்க? உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். சக்கரம் செய்வதற்கு உலோகங்கள் தேவை. மரத்தை வெட்டணும், செதுக்கணும், சக்கரமாக செய்யணும். அதுக்கப்புறம் தான் சக்கரத்தை செஞ்சாங்க. அதன் பிறகு தான் இன்றைக்கி இருக்கிற பர்ஃபெக்டான பானை. இதை யாராலையும் செய்ய முடியாது. ஆனால் அப்போ கடந்த காலங்களில் இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மனிதர்கள் பானையை செய்யலை அப்படின்னா பானையை செஞ்சாங்க. அது களிமண்ணால் ஒரு பானை போல் செஞ்சு, களிமண்ணால் செஞ்சு அதை வந்து எடுத்து சுட்டிருப்பாங்க. ஒரு இப்போ அது பர்ஃபெக்டான பானையாக இல்லாமல் இந்த மாதிரி சுற்றி ஒரு மாதிரி கடினமான ஒரு பக்க சுவர்கள் கொண்ட ஒரு பானை, அதை எடுத்து சுட்டிருப்பாங்க. சுட்டு இப்போ அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருப்பாங்க, அதில் சமைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கடந்த காலங்களில் கற்காலங்களில் மனிதர்கள் வெந்நீர் போட்டு சமைக்கிற வழக்கம் என்பது கற்காலம் முதற்கொண்டு இருந்திருக்கு. அது வந்து அதனால் இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு.